எல்லாம் இன்பமயம். பிறந்த உயிரினங்கள் ஒவ்வொன்றுக்கும் அந்த உணர்வுகள் என்பது இருக்கிறது. புழுவானாலும் சரி, பகுத்தறிவுள்ள மனிதனானாலும் சரி, உணர்வுகள் என்பதை எந்த ரூபத்திலேயும் வெளிப்படுத்துவார்கள். ஆனால் புழு பூச்சிகள் ஒரு லிமிட்டோடு தான் இருக்கும். ஆனால் மனுஷன்தான் மிருகத்தனமாக மாறிவிடுவான். இதை நாம் பார்க்கிறோம். பல விஷயங்கள் நம் காதிலே விழுகிறது. அத்துமீறல் என்பது எல்லா இடங்களிலுமே இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? உணர்வு மட்டும்தானா? இல்லை, அகங்காரமும் அங்கே இருக்கிறது. உணர்வோடு அகங்காரம் சேர்ந்தால் அங்கே அட்டூழியம்தான் நடக்கும். அதை திருத்துவதற்கு நாம் எச்சரிக்கையோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் அதற்கு இடமளிக்காமலும் இருக்க வேண்டும். சிந்திப்போம், வழி தேடுவோம். எல்லாம் இன்பமயம்.